எல்லாம் நல்லா தான் பண்ணுறோம், டேஸ்ட்டு தான் அதுக்கேற்ற மாதிரி வர மாட்டேங்குது. சுஜன் கிட்ட வேறு எப்போ பார்த்தாலும் நான் அசிங்கப்பட்டுனே இருக்கிறேன். மான்றான் அவன் ஏதாவது செஞ்சாலே. பார்ப்போம். என்ன கடையில் வாங்கியிருந்தாலே ஒரு இரநூறுபா முந்நூறுபாலாம் முடிஞ்சு போயிடும் போல். இதுக்காக போய் தேவையான திங்ஸ் எல்லாம் தேடி வந்து அதெல்லாம் வாங்கி பெட்ரோல் செலவு வேறு போட்டு இதுக்கு நம்ம கடையிலே வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என் விடாமுயற்சியை நான் விட மாட்டேன். எப்படியாவது இந்த கேக்கை நான் வர வைப்பேன். ஹாய், இது என்ன மந்த்து தெரியுமா? கிறிஸ்மஸ் வரப்போகுது. அதனால எல்லார் வீட்லேயுமே கேக் தான் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அந்த கேக்கை நம்ம எப்படி செய்யலாம்? நானே ஒரு இடத்துல இருந்து டப்பா அடிக்கிறேன், அந்த டப்பாவை இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பண்ணிடலாமா? ரொம்ப சிம்பிளான கேக்கு, அதனால தான் நானே பண்ணலாம். என்னாலேயே பண்ண முடியும்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே பண்ண முடியும். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? முதல்ல இதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மைதா, அதுக்கப்புறம் sugar, cocoa powder, oil, refined oil, அதுக்கப்புறம் vinegar, vanilla essence, salt, baking soda, baking salt, அதுக்கப்புறம் மில்க், இது கூட சாக்லேட். இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கேக் ரெடி பண்ண போகிறோம். ஓவன் இல்லாமல், இல்லை வந்து இந்த குக்கரில் வச்சு மண் கொட்டி நம்ம அதுக்கு மேலே வச்சு அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து சிம்பிளாக இந்த குழி பணியாரத்துலேயே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளான சின்ன சின்ன கேக்காக செய்ய போகிறோம். செய்யலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட் வந்து ஒரு பவுலில் பால் ஊற்றிக்கலாம். நல்லா திக்கான பால், தண்ணி எதுவும் ஊற்றாமல் வெறும் பால் மட்டும். அது கூடவே கொஞ்சமாக வினிகர், லைட்டாக இருக்குது பாருங்கள், சின்னதாக. இது ஊற்ற உடனே தயிர் மாதிரி ஆகிடும். ஓகேவா? இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஆயில், மறுபடியும் ஒரு கலக்கு.
கலக்குன்ற நீங்கள் கையில் கலக்குறீங்க.
இது வேணாம், இது இது கலக்குனா ரொம்ப வந்து பபுள் நிறைய வருது, அதனால் அது வந்து வராது அப்புறம் சரியா, அதனால தான் இதில் கலக்கினுக்கிறேன். இப்போ வந்து பால், வினிகர் அண்ட் ரீஃபண்ட் ஆயில் இது எல்லாத்தையுமே போட்டு கலந்து விட்டுட்டோம். இது கூட வந்து மைதா போட்டு போகிறோம். அந்த சின்ன சின்ன பபுள்ஸ் எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு வாட்டி இது கூட கொக்கோ பவுடர்.
இது கூட சுகர், இது கூட கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ். ஸ்மெல்லுக்காக, எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். செதறது மேலெல்லாம். பேக்கிங் சோடா, பேக்கிங் சால்ட், லாஸ்ட்டாக சால்ட் கொஞ்சமாக, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து.
இந்த சுகர்லாம் வந்து நல்லா கரைஞ்சி அது வந்து கொஞ்சம் நல்லா அப்படி தூக்குனா தண்ணி அப்படியே சலசலான கேக் அப்படியே ஊற்றுரும், அப்படி இருக்கணும்னுவாங்க. எனக்கு ரொம்ப திக்காக இருக்கே. ஓகே, நல்லா வருது. டேஸ்ட் பண்ணிடலாமா? வழக்கமாக பண்ணுறது தானே. பர்ஃபெக்ட். ஏன்னா எனக்கு கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. சுகர் போட்டுக்கலாமா லைட்டாக? நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சுகர் வந்து அங்கங்கே அப்படியே நின்றுச்சுன்னா ஒரு மாதிரி அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால வந்து அது நல்லா இருக்காது, கேக் சரியாக வராது. ஸோ வந்து சர்க்கரையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஏய் வருது, இதோ சூப்பர். இப்போ வந்து இப்போ வந்து நல்லா கலந்ததில் இந்த மாதிரி அப்படி எடுத்தால் அப்படி ஊற்றணும், அப்படி இருக்கணும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இதை எடுத்து வச்சிடலாம், இது வேண்டாம் இனிமேல். இதில் வந்து அடுப்பை படுத்த வச்சு நம்ம இதை வச்சிடலாம். ரொம்ப அனல் அடிக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணி சிம்மில் வச்சுக்கலாம். ஓகேவா? இதில் வந்து கொஞ்சமாக பட்டர், இப்படி பட்டரை தடவுனா தான் குழி பணியாரத்தில் பணியாரம் கரெக்டாக வரும். நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக இந்த கேக் இதுவே விட்டுக்கலாம். இதில் வந்து உள்ளே நம்ம இந்த சாக்லேட் வச்சுட்டு அதுக்கு மேலே கவர் பண்ணுற மாதிரி இதையும் ஊற்றிக்கலாம். இதை வந்து ஒரு சிம்மிலேயே நம்ம வந்து மூடி வேக வைக்க போகிறோம். பணியாரம் எப்படி நம்ம வேக வைக்கிறோமோ பணியாரத்துக்கு கொஞ்சம் நம்ம அதிகமாக வச்சு வேக வைப்போம். இது வந்து சிம்மிலேயே வேகட்டும். அது வந்து பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. சாக்லேட் வேறு உள்ளே வச்சுருக்கோம். எல்லாம் நல்லா தான் பண்ணுறோம், டேஸ்ட்டு தான் அதுக்கேற்ற மாதிரி வர மாட்டேங்குது. சுஜன் கிட்ட வேறு எப்போ பார்த்தாலும் நான் அசிங்கப்பட்டுனே இருக்கிறேன். மான்றான் அவன் அதான் செஞ்சாலே. பார்ப்போம். என்ன கடையில் வாங்கியிருந்தாலே ஒரு இரநூறுபா முந்நூறுபாலாம் முடிஞ்சு போயிடும் போல். இதுக்காக போய் தேவையான திங்ஸ் எல்லாம் தேடி வந்து அதெல்லாம் வாங்கி பெட்ரோல் செலவு வேறு போட்டு இதுக்கு நம்ம கடையிலே வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என் விடாமுயற்சியை நான் விட மாட்டேன். எப்படியாவது இந்த கேக்கை நான் வர வைப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக கேக்காக மாறி வந்துட்டே இருக்குது. அப்படியே மேலே பஃப், நான் வந்து உள்ளவே ஊற்றுனேன், ஆனால் அது பஃபி ஆகிட்டு அப்படியே மேலே வந்துட்டே இருக்குது. இதுக்கு பேர் தான் சாக்லேட் லாவா கேக். பஃப்னு ஒரு பன்னு மாதிரி வந்திருக்கு. என்ன அது கொஞ்சம் நல்லா இப்படி ஷார்ப்பாக வரணும், அது வரல. அதுதான் என்ன ப்ராப்ளம்னு தெரியல. இனிமேல் வந்து இது இப்படி தான் இருக்கணும்னு சொன்னாங்க. இப்படி வச்சுக்கலாம். வாவ், கேக் வருதுல்ல?
ஆ
ஆ, அது ஏன் வந்து மூடி போட்டு எடுத்தோம்னா, இந்த மூடி போட்டோம்னா அந்த மூடியில் அப்படியே ஆவி அடித்து அந்த தண்ணிலாம் ஊற்றும். அது ரொம்ப டேஞ்சர். அதனால தான் இப்படி. ஹே வாவ், சூப்பராக வருது கேக்கு. இந்த ஃபஸ்ட் டைம் கேக் வரவங்க தான் இப்படிலாம் பண்ணி கிடப்பாங்கல்ல.
ஆ இன்னும் கொஞ்சம். சூப்பர் கவி.
வருதுங்க இந்த பேர்.
கவி அவன் தான் கவி.
ஏ சூப்பர் சூப்பர், செம்மையா கேக் வந்து செம்ம பர்ஃபெக்டாக வருது. என்ன லைட்டாக அங்கங்கே கோதுமை வாசனை வருது, ஏன்னே தெரில, கோதுமை வாசனை வருது. அதை நம்ம எடுத்து அந்த சாக்லேட் தூள் பண்ணி அது மேலெல்லாம் இப்போ டெக்கரேட்லாம் பண்ணி நம்ம காட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லாயிருக்கு. இப்போ எடுத்து வச்சிடலாம்.
ஒன்று அப்படியே சுற்றி காட்டு, அப்படியே ஒன்று எடுத்து மட்டும் தூக்கி. ஆ.